ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி வயலூர் தோகமலை ரோட்டில் நம்ம புதிய வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. அந்த லொக்கேஷன் தான் இப்போ பார்க்க போகிறோம். இது மெயின் ரோடு, வயலூர் ரோடு. இது குமரன் நகர், இது சீனிவாச நகர், இது அம்மையப்பன் நகர், இது ராயல் விஸ்டா ரெட்டவாய்க்கால், இது விஜயலட்சுமி கண் மருத்துவமனை, சண்முகா நகர், மெயின் சண்முகா நகர்னு சொல்லுவாங்க, யோகலட்சுமி திருமண மண்டபம், வெங்கா நகர் செக் போஸ்ட்டு, வாசன் நகர், Nachikurichi, Vasan city, Somarasampettai, Holy Cross ஸ்கூலுக்கு, ஜோசப் ஸ்கூலுக்கு, அரசு சித்த மருத்துவமனை. இதுதான் வயலூர் தோகமலை ரோடு பிரிகிற இடம். லெஃப்ட் சைடில் தான் நம்ம போகிறோம். இது அல்லித்துறை. இது அதவத்தூர் கவர்மெண்ட் நவீன அரிசி ஆலை குடோன், சுண்ணாம்புக்காரன்பட்டி. இது தாயனூர். இங்கே தான் நம்ம லேண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா காமாட்சி பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது. அதோட பேக் சைடு காம்பவுண்ட் சைடில் தான் நம்ம லேண்டு போகணும்.
பதினெட்டு ஏக்கரில், அதாவது அஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் மிகவும் பிரம்மாண்டமான வீட்டு மனையாக அமையப்பெற்று கொண்டிருக்கிறது நம்ம வீட்டு மனை. ஒர்க்கு போயிட்டுருக்கு. நமது வீட்டு மனையின் சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு, ரெண்டு அப்ரூவ்டுமே வாங்கியிருக்கோம். நம்ம கேட்டட் கம்யூனிட்டி அமைச்சிருக்கோம். காம்பவுண்ட் வால்வு பவுண்ட்ரி ஃபுல்லாக வந்துடும். ஸ்ட்ரைட் ரோடு நாற்பது அடி ரோடு, கட் ரோடு முப்பது அடி ரோடு, தார் ரோடாக வந்துடும். சில்ட்ரன்ஸ் பார்க் வந்து எழுபத்தெட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ரெடி ஆகுது. அதான் ஒன்றே முக்கால் ஏக்கர் சில்ட்ரன்ஸ் பார்க்குக்கே வந்துடும். உங்களுக்கு இபி லைனு, ஸ்ட்ரீட் லைன் வந்துடும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா. ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். ப்ரீ புக்கிங் பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ரைஸில் பண்ணியிருக்கோம். திருச்சி மாவட்டத்தில் வந்துடும். மருதாண்டக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ். விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.